வந்து கருங்காலி மாலை வந்து 1500 ரூபா, 1200 ரூபாவாம். ஃபுல்லாக மூலஸ்தானத்துலேயே தராங்க கருங்காலி மாலை. அந்த நடிகர்லாம் போட்டிருக்காங்களே அந்த மாலை தான் நினைக்கிறேன். பஞ்சாமிர்தம் வேற என்ன வைக்கிறாங்க. விபூதி பாக்கெட்டு 30 ரூபா, ஐஸ் 60, ஜவார் வருது, பஞ்சாமிர்தம் 35 ரூபா, தேன் மாவு 30 ரூபா, கற்கண்டு 35 ரூபா. லட்டு கூட வைக்கிறாங்க. காஃபி மட்டும் குடிச்சிடலாம். கஸ்டமர் ஃபோட்டோ எடுக்க போகிறாரு. தேன் கூடு பார்த்தீங்களா? கையில் அவர் கையில் கட்டியிருக்கு. ராஜகோபுரம் கட்டுனுங்கிறாங்க. அது கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆக போகுது. கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆக போகிறது. அங்கே போய் ஒரு காஃபி குடிக்கலான்னு பார்த்தா அவர் வந்தால் தான் வர மாட்டாரா? சரி, நம்ம அதுக்குள்ளே எதனா கீ செயின் வாங்குவோம். எவ்வளோ கம்மியாக இருந்தால் வாங்கிக்கலாம், அதிகமாக இருந்தால் வேணாம். சூப்பராக இருக்குங்க. வேலுக்கு இருக்கிற பவரே அதிகம் தாங்க.
டச் ஃபோனில் தான் போடுவேன் நம்பர்.